தலைவரும் குருவும். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கும் பொழுது அங்கு நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடப்பதை காண்கின்றோம். கடவுள் மோசேவுக்கு பிற்பாடு யோசுவாவிடம் பொறுப்பை கொடுத்து எல்லா விஷயங்களையும் யோசுவாவிடம் பேசி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அப்படித்தான் இன்று யோர்தான் ஆற்றை கடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. யோர்தான் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்றது. மக்கள் எப்படி கடப்பார்கள்? அப்படி இருக்கும் பொழுதுதான் கடவுள் மோசே வழியா யோசுவா வழியாக ஒரு கருத்தை சொல்கின்றார். நீ குருக்களிடம் சென்று அவர்களை உடன்படிக்கை பேழையை தூக்கி கொண்டு யோர்தான் ஆற்றில் இறங்கச் சொல். இறங்கும் பொழுது ஆறு இரண்டாக பிரிந்து கட்டாந்தரை உண்டாகும், மக்கள் கடந்து போவார்கள். அவர்கள் கடந்து செல்லும் வரை குருக்கள் அந்த இடத்திலேயே நிற்க வேண்டும், பிற்பாடு அவர்களும் கடந்து செல்லட்டும் என்று சொல்கின்றார். இங்கு நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் இதை நேரடியாகவே குருக்களிடம் வந்து சொல்லி, நீங்கள் இப்படி செய்யுங்கள், தலைவன் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கட்டும் என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? ஆனால் கடவுள் என்ன செய்கின்றார்? தலைவனாக இருக்கக்கூடிய யோசுவாவிடம் சொல்லி குருக்கள் இப்படி செய்யட்டும், நீ வழி நடத்து என்று சொல்கின்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கடவுள் தலைவன் என்ற பொறுப்பையும் குருக்கள் என்ற பொறுப்பையும் கொடுத்திருக்கின்றார். தலைவனுக்கு என்ன வேலை? நாட்டை வழிநடத்தக்கூடிய வேலை. குருக்களுக்கு என்ன வேலை? மக்களை ஆன்மீகத்தில் வழிநடத்தக்கூடிய வேலை. நாட்டை வழிநடத்தக்கூடிய வேலை தலைவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த நாட்டில் யாரும் தான் இருக்கின்றார்கள், குருக்களும் தான் இருக்கின்றார்கள். ஆகவே தலைவனின் பேச்சை கேட்டு குருக்களும் நடக்க வேண்டும் என்பதுதான் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை பொருள். அதே போல ஆன்மீகம் என்று வந்துவிட்டால் தலைவனும் அந்த ஆன்மீகத்திற்குள் வந்துவிட வேண்டும், கடவுள் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் பொருள். ஆக உலக வாழ்க்கையில் நாட்டு தலைவர்கள் என்பது வேறு, குருக்கள் என்பது வேறு. நாட்டு தலைவர்கள் நாட்டு நலனுக்குரிய பணியை செய்கிறார்கள், குருக்கள் என்பவர்கள் ஆன்மீக பணியை செய்கிறார்கள். இந்த இரண்டும் இடம் மாறும் பொழுது நிச்சயமாக அங்கு கடவுளின் திட்டம் இருக்காது, அது நாசத்தை சந்திக்கும். இந்த கருத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் யோசுவாவும் புரிந்து கொண்டார்கள், குருக்களும் புரிந்து கொண்டார்கள். யோசுவா தலைவனுக்குரிய பணியை செய்தார், குருக்கள் ஆன்மீகத்திற்குரிய பணியை செய்தார்கள். நல்லதே நடந்தது, அவர்கள் யோர்தான் ஆற்றை கடந்தார்கள். அதே போன்று ஒரு நாட்டில் தலைவர்களும் ஆன்மீகமும் அவரவருக்குரிய வேலையை செய்தால் நிச்சயமாக அந்த நாடு விளங்கும்.